என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
திமுக முப்பெரும் விழாவையொட்டி ஆனைமலை அருகே ஒன்றிய அளவிலான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. திமுக முப்பெரும் விழாவையொட்டி பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை கிழக்கு ஒன்றியம் சார்பில் ஒன்றிய செயலாளர் யுவராஜ் ஏற்பாட்டில் ஒன்றிய அளவிலான கிரிக்கெட் போட்டி நேற்று கம்பாலப்பட்டி மைதானத்தில் தொடங்கியது. ஆனைமலை கிழக்கு மேற்கு ஒன்றியங்களுக்கு உட்பட்ட பேரூராட்சி ஊராட்சிகளில் இருந்து எட்டு அணிகளை சேர்ந்த வீரர்கள் பங்கு பெற்று விளையாடுகின்றனர். நாக் அவுட் முறையில் நடைபெற்ற லீக் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கிடையான காலிறுதி, அரையிறுதிப் போட்டிகள் இன்று நடைபெற்றது. இதில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற மஞ்சநாயக்கனூர் ஊராட்சியைச் சேர்ந்த சி ஆர் செவன் அணியும் கம்பாலப்பட்டியைச் சேர்ந்த எக்ஸ் டீம் வாரியர்ஸ் அணியும் மோதியது. இதில் சி ஆர் செவன் அணி ஐம்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. முதல் பரிசு பெற்ற அணிக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசு பெற்ற அணிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய், மூன்றாம் பரிசு பெற்ற அணிக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வெற்றி கோப்பைகளும் போட்டியில் கலந்து கொண்டு விளையாடிய அணிகளுக்கு ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுடைய ஆசியோடும், மாண்புமிகு துணை முதல்வர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் சின்னவர் அவர்களுடைய ஆசியோடும் முப்பெரும் விழாவை முன்னிட்டு இன்று நடை இன்றும் நேற்றும் நடைபெற்ற ஆனைமலை கிழக்கு ஒன்றியத்தின் சேர்வ ஆனைமலை கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக மிக பிரம்மாண்டமான இந்த கிரிக்கெட் போட்டி இங்கே நடைபெற்றது. அதாவது கம்பாலவெட்டி மைதானத்தில் நேற்றும் இன்றையும் கிட்டத்தட்ட எட்டு மொத்தம் எட்டு டீம்கள் இங்கே இங்கே சிறப்பாக விளையாடி கலந்து கொண்டன. அதில் இறுதியாக வெற்றி பெற்ற நான்கு அணிகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. முதல் பரிசாக ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரமும், இரண்டாம் பரிசாக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமும், மூன்றாம் பரிசாக ரூபாய் பதினைந்தாயிரமும், நான்காம் பரிசாக பத்தாயிரம் ரூபாயும் மற்றும் வெற்றி பெற்ற வெற்றி பெறாத அனைத்து அணியர்களுக்கும் இங்கு சிறப்பாக கோப்பைகள் வழங்கப்பட்டன. இந்த வகையிலே மாண்புமிகு தமிழகத்தினுடைய அமைச்சர் அவர்களுடைய ஆசியோடு முப்பெரும் விழா நடைபெறுவதையொட்டி ஆனைமலை கிழக்கு ஒன்றியத்தில் மிக சிறப்பாக விளையாடி இங்கே வெற்றி பெற்றவர்களுக்கு அனைவருக்கும் பரிசுகள் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக வழங்கப்பட்டன. இங்கு ஏராளமான பார்வையாளர்களும் மற்றும் இளைஞர்களும் கலந்து கொண்டனர். அது ஆனைமலை கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.